K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தெளிவான கன்றுகள், செவலை கிடாரி கன்று, நல்ல பழைய வர்க்கம் டைப்பில் வந்திருக்குதுங்க. ஒரு பால் மேலே காளை கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ம மயிலை மறையில் ஒரு கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் கன்று, பிள்ளை கன்று, காளைக்கன்று வந்திருக்குதுங்க. விற்பனை பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் டெய்லி இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வ நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே, சாயந்தரம் ஒரு அஞ்சரை டு ஆறு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா நேரில் வந்து இருக்கக்கூடிய கன்றுகளை பார்த்துக்கலாமுங்க. மாடுகளையும் பார்த்துக்கலாம். கறவை மாடாக இருந்தால் நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு பதிவுகள் போடுறோமுங்க. பதிவுகள் எச்சா இருந்ததுன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே ஒரு விற்பனை பதிவு போடுவோங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். எல்லா பதிவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே கொடுத்துருக்கிற இந்த ஒரே நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறுங்க. விற்பனை பதிவில் முதல் பதிவில் பார்க்குறதுங்க ஒரு பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தம், நல்லா அருந்தாடையில் இருக்கும், தொப்புல இருக்கும் இல்லைங்க. கைகால் ஊக்கத்தில் நல்லா வால் சன்னத்துலைங்க, உருட்டு வாலில் சுழி சுத்தமாக, கொம்பு தலையில் நல்லா நாகரிகமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. அடிவயிறு தொங் தொங்கல் இருக்காது, நடுமுதுகு நெரிசல் இல்லைங்க, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லைங்க. இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு நல்ல தோல் நைஸுங்க, இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. ஒரு பிள்ளை கன்று, காளை கன்றுங்க. கைகால் ஊக்கம், குழம்பு சுத்தம், மற்றபடி தோல் நைஸு எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. வயது எட் ஒரு ஒம்பது மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை பதிவில் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டிங்கன்னா தெளிவான விளக்கம் கேட்டுக்குங்க, விவரங்கள் கேட்டுக்குங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. எல்லாத்துக்குமே தெளிவான ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துறோமுங்க. இந்த எட்டு டு ஒம்பது மாதமான சுழி சுத்தமான பிள்ளை கன்று, காளை கன்றுங்க, மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. விலை நிலவரத்தை பொறுத்தளவுக்குங்க நம்ம வந்து அதிகமாக சொல்லி ரொம்ப குறைச்சி பண்ணுறதில்ல. என்ன விலை சொல்லியிருக்கிறோமோ அதில் ஒரு ஒரு இருபது ரூபா பட்ஜெட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறோம். வீடியோ பதிவில் ரெண்டாவது பதிவில் பார்க்குறதுங்க நல்ல செவலையில் வரக்கூடிய நல்ல டார்க் செவலையில் வரக்கூடிய கன்றுங்க. கொம்புதலை நல்ல சிறப்பம்சமான வாய்ந்த கன்று. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழைய வரைக்கும் கொம்பு டைப்பில் இந்த முகத்தில் கொம்பு தலையில் செவலை கன்று, கிடாரி கன்று வந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. கன்று நல்லா நீளம் நெடுகுங்க, வாலிறக்கம் தெளிவாக இருக்கும், கைகள் ஊக்கம் இருக்குதுங்க, சுழி சுத்தம் இருக்கும், நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்குங்க. தோல் நைஸு, பெருமுடி இல்லாமல் நல்லா கலர்ஃபுல்லான செவலை கன்று, கிடாரி கன்றுங்க. வயது பதினோரு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம், நல்ல குதிரை குட்டியாட்டு இருக்குங்க. நெட்டு நல்ல நெட்டுங்க. நல்லா சின்ன முகத்தில் பயிர் கொம்பில் கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலியில் நெத்திக்குழியோட கைகால் ஊக்கத்தோடைங்க, மடிகாம்பு சுத்தத்தில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல மான் குட்டியாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க, சுழி சுத்தமான கன்று, செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருந்த போன வாரத்தில் ஒரே ஒரு கன்று போட்டிருந்தோங்க. அதிக அளவில் ஃபோன் பண்ணியிருந்தீங்க. அதை விடவே நல்லா டாப் குவாலிட்டியான கன்றுங்க. ஒவ்வொரு கன்றும் ஒவ்வொரு தரமாக இந்த கண்ணாக வந்து சேரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நீளம் நெடுக்கும், நல்லா குதிரை குட்டியாட்டம் மாடு, கொம்பு தலையிலைங்க, தோல் நைஸில் எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கன்று, குழாம்பு கையால் ஊக்கம் மடிகாம்பு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. தீவனம் அடர் தீவனம் எடுத்துக்கிறதுல எந்த தொந்தரவும் இல்லைங்க. வந்ததையும் நல்லா தவிடு தவிடு நல்லா ஒரு பக்கெட் தெளிவாக குடிச்சிக்கிச்சுங்க. வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தவிடு குடிக்காமல் இருந்திருக்கும். நான் கொஞ்சம் வந்து வண்டியிலேருந்து இறக்குனது வீடியோ எடுத்தங்காட்டி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய வர்க்கத்தில் இந்த மான் கொம்பு டைப்பு கூடு கொம்பு டைப்பான மாடுகளுக்கு இந்த மாதிரி கன்று தெளிவான கன்று விழுவுங்க. கண்ணுக்கு வயது பதினோரு மாதம், சுழி சுத்தம், நல்லா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, கெடாரி கன்றுங்க. எல்லா சுழியும் தெளிவாக இருக்குது. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதனாயிரம் ரூபாய்ங்க. பதினோரு மாதமான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. பழைய வர்க்க மாட்டுக்கு பிறந்த தெளிவான பழைய ஸ்டைலில் ஓல்டு ஸ்டைலில் வரக்கூடிய கன்றுங்க. நல்ல நீள உயரத்தில் எல்லா சுத்தமும் இருக்கும். விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்திட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று வீடியோவில் பார்க்குறதோட வந்து பார்த்திங்கன்னா நேரில் இன்னுமே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கன்றுகளையும் பாருங்கள். ஒவ்வொன்றையும் தனித்தனியாக விற்பனை பதிவு ரெண்டு நிமிஷம் போட்டிருக்கோம். யாருக்கு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருக்குதோ மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு பார்த்து சரி பார்த்து கூப்பிட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் கன்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பால் மறையோட நல்லா சுழி சுத்தமாக நல்ல ரட்டத்து முளைப்போட அளவான கரெக்டான வாடல் பதத்துலேங்க. நல்ல வாய் கடிசில் நல்லா எங்கே கொண்டே கட்டினாலும் நல்லா வாய் கடிச்சு நல்லா மேய்ச்சல் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது எட்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல பால் மறையோடு இருக்கும். இந்த மாதிரி காங்கேயம் கன்றில் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. ஏதாவது ஒன்று ரெண்டு வரும். வரும்போது நீங்கள் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்லா கண்ணாமூலி இருக்குமுங்க. அடிவேறு தொங்கல் இல்லை, குதிரை குட்டியாட்டு இருக்கும். நம்ம தென் மாவட்டங்களில் மேய்க்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இந்த குரங்காடு, அதாவது மலைக்காட்டில் மேய்க்கிறதுக்கு உங்களுக்கு இந்த கெடமாடுகளில் வந்து கொண்டு போய் சேர்த்திங்கனாலும் கன்று வந்து நல்லா காங்கை மாடுலேயே கொஞ்சம் பெருவிட்டாக வந்து சேருமுங்க. அங்கே இருக்கிற காளைகளுக்கு சேர்த்தும் போது வந்து பார்த்திங்கன்னா காங்கையும் அந்த புலிகுளம் இந்த மாதிரி காளைகளுக்கு மிக்ஸ் ஆகி வரும்போது கன்று வந்து நல்லா வீரியத்துலேயும் கிடைக்கும். இல்லை வீட்டில் கொண்டு போய் நீங்கள் வளர்த்த விரும்புகிறவங்க வாசத்துக்கு ஏதாவது அழகுக்கு பால் மறையில் இந்த மாதிரி மறையோட வேணும்னு நினைக்கிறவங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. பட்ஜெட்டு வந்து ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்லியிருக்கிறோமுங்க. இந்த கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கலை அப்படின்னா வெட்டுக்காரங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து சேனல் நடக்குது, டெய்லியும் ஒரு அஞ்சு உதவி ஆறு உதவி போடுறோம். இந்த மாதிரி கன்றுகளையும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். யாரோ ஒருத்தர் வாங்குறவங்க வாங்குவாங்க அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து போட்டிருக்கிறோமுங்க. விற்பனை கண்ணுக்கு எட்டு மாதம் ஆகுதுங்க. காங்கேயம் கண்ணில் பால் மறையோடு இருக்குதுங்க. சுழி சுத்தம், பால் வர்க்கம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த மாடலில் வந்து நல்லா உடசல் நல்லா தெளிவாக இருக்கும்.
கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பதினாறு ஐநூறு சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் கட்டாயமாக பண்ணி கொடுக்குறோமுங்க. ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருக்கிறோம். அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா போதும். கொண்டு வந்து இறக்குனதுக்கப்புறம் நீங்கள் வாடகையும் மீதி தொகையும் கொடுத்தீங்கன்னா போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. எட்டு மாதமான கன்று, காங்கை மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. நல்லா பால் மறையோடு இருக்குது. நல்ல நைஸ் குவாலிட்டியான கன்றுங்க. உடம்பு நல்ல குதிரக்கூடியாட்டு இருக்குங்க. கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடிவயிறு தொங்காமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா சட்டத்துலேங்க, வால் சன்னத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், கண்ணாமொழி நல்லா தெளிவான வெளிச்சமான முகத்தில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கன்று. நல்ல வால் இருக்கும், கைகள் இருக்கும், எல்லாமே இருக்குங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிக்கிறோமுங்க. பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கண்ணையும் பாருங்கள். அடுத்த வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல ஒயிட் Diamond, அதே மாதிரி ரெட்டத்து மலை அமைப்புங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம சேனல் வந்து ஃபேமஸாகி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் டைமண்டில் தான் நிறைய ஃபேமஸ் ஆச்சுங்க. பால் மேலை கன்று, ரெட்டத்தி மலை, குதிரை குட்டியாட்டை, இந்த மாதிரி கன்றுகள் தான் முதல்ல அதிகமாக போடுவோம். ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் சந்தைகளுக்கு வர்றதில்லை. இந்த சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், தென் மாவட்டங்களுக்கு, கிழக்கு திருச்சி, புதுக்கோட்டை ஏரியாக்கள் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்று. அதே மாதிரி உங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கொண்டு வந்து போட்டுட்டு இருந்தோமுங்க. இப்போது இந்த உடம்புல இந்த கலர் குவாலிட்டியில் கன்றுகளே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாயிருச்சுங்க. தற்போது எங்கேயாவது ஒன்று ரெண்டு கிடைக்குது, கொண்டு வர்றோம். போட்டதையும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை வந்து ஆயிடுதுங்க. ஆனால் எல்லோரும் வந்து ஒரு சிலர் வந்து கம்ப்ளைண்ட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இவங்க விற்கிறாங்களா இல்லை விற்றுட்டு போடுறாங்களா என்னங்கிறது தெரியல, போட்டதையும் வந்து விற்பனை ஆயிடுச்சு விற்பனை ஆயிடுச்சுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் கேட்குறீங்க. நம்ம வந்து விற்றுட்டு போடுறதில்ல. நேற்று கூட வந்து பார்த்திங்கன்னா நண்பர் ஒருத்தர் நிறைய வந்து எங்கள் பகுதியில் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, கேஸில் வந்து போட்டால் எதை கேட்டாலும் வித்துருச்சுங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சொன்னாருங்க. ஆனால் வந்து பேசினவரே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஒரு கன்றை வாங்கிட்டார். வாங்கிட்டு அவரே சொல்கிறார், இப்போது நான் வாங்கின மாதிரி தான் எல்லோரும் வாங்குவாங்க, அதனால் வந்து எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து பார்க்குறதுக்கு உண்டான டைம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம ஆன்லைனில் போடுறோம், அதை நேரில் வந்து பார்க்குறதுக்கு உண்டான டைம் நம்ம எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படிங்கிறது சரியாக கொடுக்க முடியாதுங்க. ரெகுலராக எடுக்கிறவங்க டக்குன்னு அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. நேரில் நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா மதியம் பதிவு போடக்கூடிய கன்றுங்களை முன்னாடியே நீங்கள் பார்க்கணும்னா டைம் இருக்குதுங்க. காலையில் ஆறு மணிலேருந்து நீங்கள் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து பா வந்தீங்கன்னா எந்த கன்று பிடிக்குதோ அதை நம்ம உங்களுக்கு விற்பனை செஞ்சிடறோம். அதை வந்து தவிர்த்துட்டு மற்ற கன்றுகளை மாடுகளை விற்பனை பதிவு போட்டுக்கிறோமுங்க. அதுதான் நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்புங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தம், வயது பத்து பதினோரு மாதம் இருக்கும். நல்லா ஹெவி சைஸில் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பு, ரெட்டத்துமல் அமைப்பு, தாடை வந்து பார்த்திங்கன்னா அருந்தாடை, உடம்பு குவாலிட்டியில் நல்ல உடம்பு குவாலிட்டி. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. கொம்பு தலையில் நல்ல ஒரு ஹெவி சைஸில் வந்து சேரக்கூடிய காலக்கண்ணுங்க. பால் மயிலை கண்ணாக வந்து சேருங்க. விற்பனை விலை முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. அடுத்து இந்த வீடியோவில் பார்க்குறதெல்லாம் வந்து பார்த்தி நம்ம விற்பனை பதிவு போடுறோம். அது எங்கெங்கே ஊருக்கு போகுது, எந்தெந்த நண்பர்கள் வாங்குறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம போடுறோங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா அன்னூர்லேருந்து வந்து ஏற்றிட்டு போனாங்க. இது பார்த்துருக்கிற செவலை காலக்கன்று கரூர்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளை காலக்கன்றுங்க. நம்ம தான் ஜாயிண்ட் வாடகையில் உடுமல்பேட்டை கொண்டு போய் இறக்கி விட்டோம். இது வந்து ஒரு குட்டை மாடுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மதுரை பக்கத்தில் ஜாயிண்ட் வாடகையில் போகுதுங்க. இது செவலை மாடு போட்டிருந்தோங்க. இது வந்து நாமக்கல் பக்கத்தில் நண்பர் கஸ்டமர் எடுத்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் செவலை மாடு பொள்ளாச்சி போகுதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெருங்கண்ணோட போட்டிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா விருதுநகருக்கு வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. இது வந்து காரி மரம் கரும்பூர் கன்றுங்க. இது வந்து திருநெல்வேலி போயிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று காலக்கன்று பொள்ளாச்சி போயிடுச்சு. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் போகுதுங்க. இந்த மாதிரி டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் டெய்லியும் வந்து எடுத்துக்கிறாங்க. டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு எதிர்பார்க்கலாமுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.